ஹரீஷ் குட்டிமா சாப்பிட போகிறீங்களா டி நைட்டுக்கு? ஓ கோஸ் பொரியல் இருக்குது, தள்ளிக்க மக்கா. சாதமும் இருக்குது, நிறைய தான் இருக்குது. பத்தலைன்னா ஆப்பமாவும் இருக்குங்க, எடுத்து வச்சுருக்கேன். என்ன ஆப்பம் ஊற்றிக்கலாம். சாம்பார் இருக்குது. அப்பளம் எங்கே இருக்குது எடு, அப்பளம் எங்கே வச்சுருக்கு மக்கா பாருங்க. எல்லாம் தெரியும், எல்லாம் எல்லாம் வக்கனையா. இங்கே பார்த்தீங்களாங்க, பாருங்கள் பாருங்கள் எப்படி எடுக்காம பார்த்தீங்களாங்க. அப்பளம் எங்கே இருக்குதுன்னு இதெல்லாம் எல்லாமே தெரியும். ஆனால் அவன் அவனுக்கு தேவைக்கு தக்கன அந்த அறிவை யூஸ் பண்ணுவான். மூடி வை, அங்கே எடுத்து கொண்டு வை, அக்காள்கிட்ட கொடு. நான் சாப்பிட்றதுக்கு வச்சுட்டு வா, எப்பவுமே சாப்பிடக்கூடாது. அங்கே கொண்டு அக்காள்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு வா, அப்புறம் சாப்பிட்லாம். கொண்டு வச்சுட்டு வா, ஒவ்வொன்றா கொண்டு வச்சுட்டு ஓடியா. ஆ மெதுவா. ஆ வை வை. ஆ அடுத்தது ஒன்றா எடு, பிளேட்டு எல்லாம் ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வா, எடுத்துகிட்டு வா. சுடலை எப்படி எடுத்துகிட்டு வா. சரி எல்லாத்துக்கும் குட் நைட் சொல்லு, பாய் சொல்லு, சாப்பிட்டு தூங்க போகிறோன்னு சொல்லு. நாளைக்கு லீவு, லேட்டாக தானே எந்திரிப்போம்னு சொல்லு. நான் நாளைக்கு மட்டும் சீக்கிரம் எந்திரிச்சுன்னு வச்சுக்க ஹாரி, அப்புறம் அம்மா டென்ஷன் ஆயிடுவேன். வா எந்திரிச்சு வா, எல்லாம் எடுத்துகிட்டு வா. சிரிக்க மட்டும் செஞ்சிட உம்முனே இருக்கு முகம். சிரிக்காரா பாப்போம். எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.